அனைவருக்கும் வணக்கம். சிறு சிறு முயற்சியானாலும் தொடர்ந்து செய்து கொண்டே இரு. சிறு சிறு முயற்சிகள் தான் மிகப்பெரிய வெற்றியாக மாறும் என்று கூறி இன்றைய வகுப்பில் B N S S twenty twenty three Bharatiya Nagarik Suraksha Sanhita twenty twenty த்ரீல chapter six processes to compel appearance, ஒருவரை ஒரு பிடிக்கட்டளை மூலமாகவோ அல்லது நீதிமுறை கட்டளைப்படி அவரை நீதிமன்றத்தில் கட்டாயப்படுத்தி ஆஜராக செய்தல் பற்றி சொல்வதுதான் இந்த அத்தியாயம் சிக்ஸ். சரி, இதுல sixty three to ninety three பிரிவுகள் வரைக்கும் இருக்குது இந்த அத்தியாயத்தில். ஆனால் நம்ம ஏற்கனவே ஏழு என்ன பார்த்தோம், சம்மன்ஸ் பார்த்தோம், அழைப்பாணைலாம் அனுப்புறதை பற்றி பார்த்தோம். அது எங்க சிக்ஸ்டி த்ரீ டு செவன்ட்டி ஒன்ல பார்த்தோம். இப்போ பியில் வாரண்ட்டு இதுல இருந்து எது இருக்கு, செவன்ட்டி டூ டு எயிட்டி த்ரீல இருக்குது. சிஆர்பி செவன்ட்டி டு எயிட்டி ஒன்ல இருந்தது. சரி, இப்போ நாம் இதுக்கு முன்னால் பார்த்துட்டோம், செவன்ட்டி டூ செவன்ட்டி த்ரீ பார்த்துட்டோம், செவன்ட்டி ஃபோர் பார்த்தோம். இப்போ செவன்ட்டி ஃபைவ் பார்க்குறோம். இந்த பிரிவு மொத்தம் மூன்று உட்பிரிவுகள் இருக்கின்றது. சப்செக்ஷன் த்ரீ இருக்குது. முதல்ல சப்செக்ஷன் ஒன் என்ன சொல்கிறது, இது என்ன சொல்கிறதுன்னு பார்ப்போம். இந்த செக்ஷன் என்ன சொல்லுதுன்னா, ஏற்கனவே செவன்ட்டி த்ரீ சிஆர்பிசி நைன்டீன் செவன்ட்டில் இருந்தது. இதில் எந்த விதமான மாற்றமும் இதில் நியூலி ஆடட் எதுவுமே இல்லை, ஆஸ் it is தான் இருக்குது. அதனால் what is what பார்த்துருவோம். Warrant may be directed to any person. அதாவது ஒரு கேள்வியே கேட்கலாம் இப்போ. அதாவது இந்த நடுவர் நீதிமன்றமானது ஆக்சுவலாக யாருக்கு அனுப்புவாங்க? ஆர்டினரியாக பார்த்தீங்கன்னா சாதாரணமாக போலீஸ் தான் வாரண்ட்டை இஷ்யூ பண்ணுவாங்கன்னு வச்சுக்க. ஆனால் இந்த பிரிவில் எனி person, அப்போ ஒரு நீதிமன்றமானது எந்த ஒரு நபருக்கும் பிடிக்கட்டளையை, ஒருவரை கைது செய்ய சொல்லி பிடிக்கட்டளையை அந்த உத்தரவை பிறப்பிக்கலாமா என்றால் பிறப்பிக்கலாம். எந்த பிரிவில் பிஎன்எஸ்எஸ் டுவெண்ட்டி த்ரீ சொல்லப்படுகிறது என்றால் செவன்டி ஃபைவ். சரி, இது என்ன சொல்றது சப்செக்ஷன் ஒன்னு முதல்ல பார்த்துருவோம். The chief judicial magistrate C J M, குற்றவியல் தலைமை நடுவர் அவர், நீதித்துறை நீதித்துறை குற்றவியல் நீதித்துறை நடுவர் அவர்கள், or magistrate of first class முதல் வகுப்பு நடுவர் அவர்கள், மே மேதான் direct a warrant to any person within his local jurisdiction to one N இருக்குது. என்னன்னா நாட்டு புறண்டாவன் அப்படின்னா லோக்கல் ஜூரிஸ்டிக்ஷன் ஞாபகம் வச்சுக்கலாம். For the arrest of any, இங்கே எனி person சொல்ல, அந்த வந்து வாரண்ட் எனி பர்சனுக்கு. இங்கே எந்த நபர்கள் எல்லாரும் அரெஸ்ட் பண்ணலாமா சார் அப்படின்னா என்னது, எஸ்கேப்டு கான்விக்ட்.
தண்டனை அடைந்து தப்பித்து ஓடிவிட்டவன். ப்ரொக்ளைம்டு அஃபண்டர், பிரகடனப்படுத்தப்பட்ட குற்றவாளி. எங்க எயிட்டி ஃபோர் பிஎன்எஸ்ல சொல்லப்பட்டிருக்கின்றது. Or any person who is accused of a non bailable offence. அவன் என்ன பண்ண, அவன் செய்துகிற குற்றமானது எப்படின்னா பெயிலே விட முடியாத குற்றமாக இருக்கின்ற போது, அந்த நபராக இருக்கின்ற போது. இது எங்க சொல்லப்பட்டிருக்குது? டூ ஒன் சியில் பிஎன்எஸ்எஸ்ல ஃபோர் எயிட்டி நான் பெயில்னா ஃபோர் எயிட்டி ஆஃப் பிஎன்எஸ்எஸ். அதே மாதிரி ஷெட்யூல் ஒன்னில் காலம் ஃபைவ்ல சொல்லியிருக்கோம். Okay, or time being in force. சரி, அண்ட் is evading arrest. இப்போ வழக்கம் போல் நம்ம ஒரு படம் தர பார்த்தோம்னா நமக்கு ஈஸியாக புரியும். அது for ever in our mind, எப்போ நமக்கு நினைவில் இருக்கும். சரி, இப்போ இவர் தான் சிஜேஎம், தலைமை குற்றவியல் நடுவர், அல்லது ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் ஃபர்ஸ்ட் கிளாஸ், முதல் வகுப்பு நீதித்துறை குற்றவியல் நடுவர். இப்போ இவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால், இவர்கள் ஒரு நான் எனி பர்சனுக்கு, இப்போ தான் இவன் எனி person, இவருக்கு இந்த வாரண்ட்டை இஷ்யூ பண்றார். இவர்களை நீங்கள் கைது செய்யலாம் என்று உத்தரவிட்டு இவர் வழங்குகிறார். அப்படி என்றால் எந்தெந்த எல்லா குற்றவாளியும், இப்போ போலீஸ் ஆஃபீஸர் மாதிரி எல்லா குற்றவாளியும் இவர் போய் அரெஸ்ட் பண்ணலாமானா நோ. அப்போ எந்தெந்த குற்றவாளிகளை இந்த வாரண்ட் மூலமாக எனி person வழங்கப்படுது, யாருக்கு வழங்கப்படுதோ எனி person வழங்கலாம், அந்த நபரானவர் கைது செய்யலாம் என்று சொன்னால் இந்த கேள்வி யாரு? எஸ்கேப் கன்விக்ட். இப்ப பாருங்க, இவன் ஏற்கனவே குற்றம் செய்திருக்கிறான். இந்த நீதிமன்றத்தால் வழக்கு விசாரணை செய்யப்பட்டு இவன் கன்விக்ட் பண்ணிட்டாங்க, இவனை தண்டனை கொடுத்துட்டாங்க. மூணு வருஷம் இவன் தண்டனை போட்டு ஜெயிலில் இருந்தான். ஜெயிலில் என்ன பண்ணான்? தப்பித்து ஓடிவிட்டான். கன்விக்ட் கொடுத்த பிறகு என்ன பண்றான்? ஜெயிலில் இருக்கிறான் இல்லையோ, தண்டனை பெற்ற பிறகு அவன் என்ன பண்ணான்? தப்பித்து ஓடுகிறான் என்று சொன்னால் அவனை பிடிப்பதற்காக இந்த எனி பர்சனுக்கு சிஜேஎம் அல்லது ஜுடிஷியல் ஃபர்ஸ்ட் கிளாஸோ ஒரு பிடிக்கட்டளை பிறப்பித்து உத்தரவிக்கலாம். சரி, அடுத்து யாரு? ப்ரொக்ளைம்ட் அஃபண்டர். இவன் பாருங்க, இவனை பார்த்தாங்க, இவன் வந்து அதாவது போலீஸுக்கே தண்ணி காட்டுறான்னு சொல்லுவாங்கல்ல, அவனை பிடிக்க முடியல, எங்க இருக்கான்னு தெரியல. அப்ப என்ன பண்ணாங்க? ப்ரொக்ளைம் பண்ணிட்டாங்க. ஆஸ் பர் சிஆர்பிசியில் எயிட்டி டூ, இங்கே பிஎன்எஸ் பார்த்தோன்னா எயிட்டி ஃபோரின் படி இந்த குற்றவாளியான தலைமறைவு குற்றவாளி, இவரை யார் பிடித்து தருகிறார்களோ, யார் கண்டாலும் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்போது அதே மாதிரி வந்து பிரைவேட் person ஆல்சோ அரெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த ப்ரொக்ளைம் அப்படி சொல்லியிருப்பாங்க நம்ம அரெஸ்ட்டில். ஓகேவே, ஏற்கனவே வந்து ஃபார்ட்டி த்ரீல இருந்தது. ஓகே, அந்த மாதிரி அந்த நபரை இப்போ இவன் என்ன பண்ணுறான், இவன் வந்து அறிவிச்சிருக்காங்க. அப்போ இவனை பிடிப்பதற்காக சிஜேஎமோ ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டோ எனி person வாரண்ட் பிறப்பிக்கிறாங்க. சரி, அடுத்து யாருக்கு சார் அப்படின்னா, இப்போ இவன் பாருக்காம இன்னொருத்தர், இப்போ உடனே இவனே கூட வச்சுக்கலாம், இவனே என்ன பண்ணுறான், அது நான் பெயிலபிள் அஃபென்ஸாக இருக்குது. அதாவது என்ன பண்ணோம், இப்போ அரெஸ்ட் பண்ணி கொண்டாந்தாங்கன்னா ஒரு பிணையில் வர முடியாது. பிணையில் விட முடியாத குற்றமாக இருக்கின்ற ஒரு குற்றத்தை இது அக்யூஸ் செய்திருக்கிறான் என்று சொன்னால் அவனை பிடிப்பதற்காக, அவனை கைது செய்வதற்காக எனி பர்சனுக்கு என்ன பண்ணோம், இந்த வாரண்ட்டு சிஜிஎமோ ஃபர்ஸ்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட்டோ வழங்கலாம். அப்படி அந்த அக்யூஸ் இந்த எஸ்கேப்டு கன்விக்டோ ப்ரொக்ளைம்டு அஃபண்டரோ இப்போ நான் பெயில் அஃபென்ஸ் செய்த ஒரு மூன்று பேரும் என்ன மாதிரியான குற்றவாளியாக இருக்க வேண்டும் என்றால், தந்திரமாக ஐயா போலீஸ் வந்துட்டாங்கன்னா நம்மளை பிடித்து கொண்டு போய்விடுவார்கள் என்று அந்த கைது செய்வதிலிருந்து தந்திரமாக தப்பித்துக் கொண்டிருப்பவராக இருக்க வேண்டும். இந்த மாதிரி இருக்கின்ற குற்றவாளிகளை கைது செய்வதற்காக சிஜேஎம்ஓ ஃபர்ஸ்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட்டோ எந்த நபருக்கு வேண்டுமானாலும், போலீஸ் கிடையாது, இல்லை எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் யாரும் கிடையாது, எந்த ஒரு நபருக்கும் வரலாம். அதே போன்று என்ன இருக்கணும், வித்தின் his local jurisdiction, அது மெயின் முக்கியம். சார் எல்லாம் இப்போ சிஜிஎம் இங்கே திருவள்ளூர்ல இருக்காரு, வேலூரில் இருக்கிறவங்களுக்கு எனி பர்சனுக்கு வழங்கலாமா? நோ. இல்லை judicial first class magistrate Tiruvallur இருக்காங்க, அவங்க வந்து வெளியே எங்கேயாவது இல்லை அதாவது அம்பத்தூர் ஜூடிஷியல் இருக்கிறவங்களுக்கு எனி பர்சன் வழங்கலாமா? நோ. அப்ப என்ன பண்ணோம், இவர்கள் உள்ள சிஜேஎம் இருக்கிறார் என்றால் இவருடைய அதிகார வரம்புக்குள் இருக்கின்ற அந்த ஜூடிஷியல் இருக்கின்ற எனி பர்சனுக்கு. அதே மாதிரி ஜுடிஷியல் ஃபர்ஸ்ட் கிளாஸ் திருவள்ளூர் இருக்கிறாங்கன்னா அவர்களுடைய அதிகார வரம்புக்குள் இருக்கின்ற அந்த எல்லைக்குள் இருக்கின்ற அந்த நபருக்கு அவ்வாறு பிடிக்கட்டளை அனுப்பி அவர்களை கைது செய்யுமாறு உத்தரவு பிறப்பிக்கலாம் என்று சொல்வதுதான் சப்செக்ஷன் ஒன்னு. சரி, இப்ப சப்செக்ஷன் டூல என்ன சொல்கிறது என்று சொன்னால், சச் person shall, இங்க shall acknowledge in writing the receipt of the warrant and shall execute it. நல்லா புரிஞ்சுங்க. நான் எப்பவுமே சொல்லேன், எப்பப்பெல்லாம் கொஸ்டின் மேக் பண்ணணும், ஏன்னா answer is available in your bare act, you have to make that question or convert into question, answer to question convert பண்ணணும். அதான் நம்முடைய டாக்டிஸே, how to success in exam. அப்போ இஃப் வருதுல்ல, இந்த இஃப் தான் நம்ம கொஸ்டினே. எப்பொழுது if the person for whose arrest it was issued is in is in இருக்கிறார், or enters on any land or other property under his charge. இப்போ நம்ம வழக்கம் போல இந்த சப்செக்ஷன் டூவை ஒரு பட விளக்கத்தோட நம்ம பார்த்தோம்னா நம்ம ஈஸியாக புரியும், நம்ம மைண்டில் எப்பவும் அது மெமரி இருக்கும். இப்போ என்ன சொல்கிறாங்க, சச் person, இப்போ நம்ம சப்போஸ் இந்த சிஜேஎம் அதே போன்று ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் முதல் வகுப்பு அவர்கள் இந்த எனி பர்சனுக்கு வாரண்ட்டை இஷ்யூ பண்ணிட்டாங்கல்ல, பிறகு இவர் இஷ்யூ பண்ண அப்புறம் இவர் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அந்த வாரண்ட், இதான் வாரண்ட் என்றால் இந்த வாரண்டில் நான் இந்த நபர்களை யார், இந்த எஸ்கேப்டு கான்விக்டு இல்லை வந்து இந்த ப்ரொக்ளைம்டு அஃபண்டரு இல்லை வந்து நான் பெயில் அஃபென்ஸ் கமிட் பண்ணவரை கைது செய்வதற்காக அந்த வாரண்டை, பிடியாணையை அல்லது பிடிக்கட்டளையை நான் பெற்றுக்கொண்டேன் என்று கையெழுத்திடல் வேண்டும். சரி, பிறகு அது என்ன பண்ணோம், அதை நாம் நிறைவேற்றுதல் வேண்டும் என்று சொல்கிறது. நான் வந்து கண்டிப்பாக இவர்களை நான் கைது செய்து விடுகிறேன் என்று நிறைவேற்றுதல் வேண்டும் என்று சொல்கிறார். சரி, இப்போ என்ன கேள்வி என்றால், இதெல்லாம் ஓகே தான், இவர் தன்னிடம் வந்து சிஜேஎம்ஏ கொடுத்துட்டாரு, இல்லை ஃபர்ஸ்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட்டே நம்மகிட்ட வாரண்ட்டு இவர்களை கைது செய்ய கொடுத்துட்டாங்க அப்படின்னு இவர் போலீஸ் இருக்கின்ற அதிகாரத்தை நினைத்துக் கொண்டு எங்கே வேண்டுமானாலும் சென்று கைது செய்யலாம் என்றால் நோ. அப்ப எப்பொழுது இவர் கைது செய்யலாம் என்று சொன்னால், இப்ப இந்த நபர் இருக்கார்ல, இவருடைய பொறுப்பில் இருக்கிற இந்த நிலத்தில் இந்த மூன்று பேருமே இருக்கிறார்கள் என்று சொன்னால், இங்க பதுங்கி இருக்கிறான் ஒரு மூணு பேருமே, இல்ல ஒருத்தன் இருக்கிறான் யாரோ இருக்கும்போதே, அப்ப என்ன பண்ணலாம், அப்பொழுது அந்த வாரண்டை பயன்படுத்தி கைது செய்யலாம். அல்லது என்ன பண்ணலாம், இவருக்கு சொந்தமான இவருக்கு பொறுப்பில் இருக்கின்ற இந்த வீடு இருக்குது, இந்த வீட்டில் இந்த எஸ்கேப்டு கான்விக்டோ அல்லது இந்த ப்ரொக்ளைம்ட் அஃபண்டரோ அல்லது இந்த நான் பெயில் அஃபென்ஸ் கமிட் பண்ணவரோ இங்கே இருக்கிறார், இந்த இங்க பதுங்கி இருக்கிறான் அல்லது உள்ள நுழையிறான், அப்படி என்றால் அந்த சமயத்தில் இவரை கைது செய்யலாம் என்று சொல்லுகின்றது தான் சப்செக்ஷன் டூ. இப்பொழுது இந்த பிரிவினுடைய சப்செக்ஷன் த்ரீ இருக்குல்ல, அது என்னவென்று இப்பொழுது நாம் பார்ப்போம். என்ன? When the person against whom such warrant is issued. Warrant எங்க சொல்லப்பட்டது? ஏபிசில கடைசி லெட்டர்ஸ் இசட்ல சொல்லியிருப்பாங்க, முன்ன எக்ஸ்ல இருந்தது. சரி, is arrested, he shall, arrested sub chapter ஃபைவ்ல thirty five to sixty two, already chapter ஃபைவ்ல தான் இருந்தது, ஃபார்ட்டி ஒன் டு சிக்ஸ்டி ஏவில் இருந்தது. சரி, be made over with the warrant to the nearest police officer. நியர்னா அருகில், நியரஸ்ட்னா மிக அருகில். Who shall cause him to be taken before a magistrate having jurisdiction in the case. Unless, unless மட்டும் கேள்வியா போகணும், அன்லஸ் தான் முக்கியம். அன்லஸ் எப்பொழுது? Security is taken under section seventy three of B N S S twenty three. Already எங்க இருந்தது? Seventy one C R P C nineteen seventy three இருந்தது. இப்போ இதையும் அப்படியே படம் ஒருத்தர் பார்ப்போம். இப்போ என்ன பண்ணுது? இப்போ யாருக்கு எதிராக இந்த சிஜேஎம்ஓ ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டோ கைது சொல்லி சொல்லி இந்த வாரண்டை பிறப்பித்தார்களோ, உதாரணத்துக்கு இந்த எஸ்கேப்டு கான்விக்டே, அவன் என்ன பண்ணுவான்? நீதிமன்றத்தை ஒரு குற்றம் செய்யறான், இந்த நீதிமன்றமானது அவனை விசாரித்து தண்டனை வழங்குகிறது, பிறகு தப்பித்து ஓடிவிடுகிறான்.
அந்த நபரை எதிராக வாரண்ட் கொடுத்தாங்கல்ல, அல்லது நான் பெயில் வாரண்ட், உதாரணத்துக்கு three seventy nine of I P C, இப்போ த்ரீ not three பிஎன்எஸ்ல இருக்குது டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல, அது வந்து நான் பெயில் வார நான் பெயிலபிள் அஃபென்ஸ் தான். அந்த குற்றத்தை செய்திருக்கலாம், திருடி இருக்கலாம். அல்லது இவர் என்ன பண்ணுது, இவரை பாரு, பிரேக்கிங் நியூஸ் டிவியில் போடுறாங்க, இவரை யாரு பார்த்தாலும் கைது செய்யலாம் என்று பிரகடனப்பட்டு இவர் பிரகடனப்படுத்தப்பட்ட ஒரு குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டு பிரேக்கிங் நியூஸ் வருது. இந்த மாதிரி இருக்கின்ற மூன்று நபர்களை இவருக்கு என்ன பண்ண, இந்த வாரண்ட்டை சிஜேஎம்ஓ ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டோ இவர் எனி பர்சனுக்கு வழங்கிட்டாங்கல்ல, வழங்கிட்ட பிறகு இந்த வாரண்டை இவர் வைத்துக் கொண்டிருக்கின்ற போது இந்த மூன்று பேர்ல என்ன பண்ணாங்க, இந்த வீட்டுக்கு இருக்கிறார்கள் நுழைகிறார்கள், அல்லது இவருக்கு பொறுப்பான இந்த நிலத்தில் வருகிற இருக்கிறார்கள் அல்லது நுழைகிறார்கள் என்கின்ற போது இவர் கைது செய்து விட்டார். யாரை இவர் கைது செய்தார், இல்லை இவர் கைது செய்து, இந்த மூன்று பேரில் யாரோ ஒருத்தரை கைது செய்து விட்டார் என்றால் இந்த நபர் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், மிக அருகில் இருக்கின்ற யார் இருக்கார், இவர் தான் மிக அருகில் இருக்கார். இவர் காவல் நிலையம் நல்லா புரிஞ்சுங்க, police officer, nearest police officer, காவல் நிலையம் அல்ல, மிக அருகில் இருக்கின்ற இந்த காவல் அலுவலரிடம் அவரை ஒப்படைத்தல் வேண்டும் என்று சொல்கிறது. சரி, இப்போ இந்த ஒப்படைச்சாச்சு, அந்த மூணு பேர்ல யாரோ ஒருத்தரை அரெஸ்ட் பண்ண இந்த காவல் அலுவலர் அவர்கள் அதன் பிறகு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, அதாவது செவன்டி த்ரீ பார்த்தோம். செவன்டி த்ரீ என்ன சொல்லியிருப்பாங்க, அதாவது நடுவர் அவர்கள் வாரண்ட் இஷ்யூ பண்ணும்போதே என்டாஸ் பண்ணுவாங்க, இந்த பிணையெல்லாம் கொடுத்தா நம்பர் ஆஃப் அந்த ஷூரிட்டி ப்ளஸ் அமௌண்ட்டு சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி கொடுக்கின்ற போது அப்போ என்ன பண்ணாரு, சப்போஸ் ஈவன் இந்த செவன்டி த்ரீ பிஎன்எஸ்எஸ் படி அவர் கொடுத்து விட்டார் என்றால் என்ன பண்ணான் இவரு உடனே என்ன பண்ண, இவர்களை இவன் சொல்றான் அதில் எழுதிருக்கிற மாதிரி சூரிட்டி கொடுத்துட்டான், இவனும் கொடுத்துட்டான், இவனும் கொடுத்துட்டான், அந்த வாரண்டில் இருக்கிற மாதிரி சொல்லிட்டு கொடுத்துட்டான் என்றால் அவர் என்ன பண்ணா, அந்த போலீஸ் அதிகாரி இவரிடம் ஒப்படைச்சார்ல, இந்த போலீஸ் அதிகாரி அவர்கள் அவர்களை விடுதலை செய்து விடலாம். சார் எங்க கேட்குறாங்க, இவன் அரெஸ்ட் பண்ணி இவன் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டான் போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட, இவர்கிட்ட ஆஃபீஸர் ஒப்படைச்சிட்ட. இந்த போலீஸ் அலுவலர் கேட்குறார், ஏன்பா அந்த வாரண்டில் சொல்லியிருக்குது ரெண்டு ஜாமீன்தார் கொடு அப்படின்னு கேட்குறார். அவர் சொல்றாரு, ஐயோ நான் ஜாமீன்தார் எங்கே போவேன், என்கிட்ட ஜாமீன்தாரே இல்லைன்றான். அப்படி கொடுக்கவில்லை என்றால், அன்லஸ் அப்படி கொடுக்கவில்லை என்றால் as per seventy three of B N S S twenty three படி or seventy one of C R P C ninety seven படி என்றால் அப்போது இவர் என்ன செய்ய வேண்டும், என்ன நடைமுறை பின்பற்ற வேண்டும் என்றால், அவர் அந்த அதிகார வரம்பிருக்கின்ற நடுவரிடம் அவரை கொண்டு சென்று ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லுகின்றதான் subsection three of seventy five B N S S twenty twenty three. இவ்வாறு எந்த பிரிவை படிக்கின்ற போதும் அந்த பிரிவை அப்படியே பிரித்து பிரித்து கேள்வி பதிலாக தொடர்ந்து அவ்வாறு பயிற்சி செய்து வந்தால் வெற்றி நிச்சயம் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.